நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து அட்டகாசமாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா நம்ம மாறன் வந்து விடுதலை ஆகிட்டார். யார் வந்து விடுதலை பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வீரா தாங்க வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. அதாவது கேஸெல்லாம் வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமோ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம இவங்க போகிறாங்க. விஷயத்தை தெரிஞ்சு நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. சார் சார் அவன் வந்து என்னோடய பையன் தான் சார், அவன் வந்து எந்த தப்புமே பண்ணலை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா ஒரு பொண்ணு ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே சீரழிச்சிருக்கான், நல்ல பையன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரங்க வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. சார் அவன் நல்ல பையன் தான் சார், சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுமா சந்தர்ப்ப சூழ்நிலை? ஒரு பொண்ணு கல்யாண மேடையில் இருக்கும்போது அவள் கழுத்தில் அவளுக்கே தெரியாமல் தாலி கட்டுறது வந்து தெரியாமல் பண்ணதா, அதெல்லாம் வெளியில் விட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன பண்ணால் சார் நீங்கள் வெளியில் விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி கேட்டுறாங்க. கேஸ் கொடுத்ததே வந்து உங்கள் உங்களோட அண்ணன் தான் வந்து கேஸ் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இருக்கட்டும் சார், அந்த பொண்ணுகிட்ட வேணால் பேசி பாருங்கள், அந்த பொண்ணு வந்து சொல்லும் சார், அதெல்லாம் கேஸ் அந்த பொண்ணு வந்து சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வள்ளி கேட்குற மாதிரி கே வள்ளி கேட்குற மாதிரி காட்டுறாங்க. ஆ அந்த சம்மந்தப்பட்ட பொண்ணே வந்து பேசினா கூட விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து டக்குன்னு கால் பண்ணிடுறாங்க. வள்ளி வந்து நம்ம வீராவுக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. அம்மா வீரா வாமா, தயவுசெய்து வந்து வாபஸ் வாங்குமா, இங்கே போலீஸ்காரங்க போட்டு நம்ம மாறனை அடிச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா, வாமா வாமா, நீ வந்து சொன்னாதாம்மா விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வள்ளி வந்து கால் பண்ணுறாங்க. உடனே வீரா வந்து கொஞ்சம் நேரம் கழித்து மனசு இறங்கி வெளியில் வர்ற சாரி ஆட்டோலேருந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்த உடனே நம்ம வள்ளி வந்து சொல்கிறாங்க, வா வீரா வந்துட்டியா, நீ வருவான்னு எனக்கு தெரியும், அங்கே உள்ள மாறனை வச்சு ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா, தயவுசெய்து வந்து சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விறுவிறுன்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவுடனே நீ யார் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில் ஒருத்தர் வந்து கேட்காரு. நான் தான் அந்த மாறன் வந்து தாலி கட்டினாங்களே அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்படியா சரி உள்ளே போய் ஐயாவை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஒரு கான்ஸ்டபிள் வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு அங்கே இன்ஸ்பெக்டர் போய் பார்க்காங்க. யாரும்மா நீ, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் வள்ளி வந்து சொல்கிறாங்க, அந்த மாறன் வந்து தாலி கட்டினாங்கல்ல அந்த பொண்ணு இந்த பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், சொல்லுமா என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சார் மாறனை வந்து விட்டு வெளியில் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, அத்தனை பேர் முன்னாடி உன் கழுத்தில் வந்து தாலி கட்டிக்கிட்டு இருக்கான், அவனை வந்து வெளியில் விடுங்கன்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சார் தாலி கட்டிட்டான், இருந்தாலும் இது எங்களோட குடும்ப பிரச்சனை, எங்கள் அக்கா வந்து அந்த வீட்டில் தான் நாங்கள் வந்து கட்டி கொடுத்துருக்கோம், எங்களோட குடும்பம் வந்து இப்போ ஏதோ பிரச்சனையில் நாங்கள் வந்து பிரிஞ்சிருக்கோம், திருப்பி ஒன்று சேர்ந்தாலும் சேருவோம், அதனால் வந்து நீங்கள் அவனை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மாமனார் தாம்மா வந்து என்கிட்ட வந்து இந்த பையனை தூக்கி உள்ளே வைங்க, அதுவும் நல்லா வெளியால் எப்படி ட்ரீட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ட்ரீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு, நீ என்னடானா வந்து கேஸை வாபஸ் வாங்க போகிறேன், இவனை வெளியில் விட்டுருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் அவர் ஏதோ ஒரு கோபம் என் மேலே, என் கழுத்தில் தாலி கட்டினதுனால அவர் வந்து ரொம்ப கோபமாயிட்டார், கோபத்தில் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, நான் போய் அவர்கிட்ட பேசி புரிய வச்சுக்கிறேன், இது வந்து எங்கள் ஃபேமிலி பிரச்சனை, தயவுசெய்து வந்து பெருசாக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன், தயவுசெய்து வந்து நம்ம மாறனை வந்து வெளியில் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படியா, சரி அவனை கூட்டு வாயா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மாறனை வந்து கூட்டு வராங்க. ஒரு கையெழுத்தை போட்டு ஒழுங்காக இருக்கணும் சரியா, அந்த பொண்ணுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. சரி சார் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி எல்லாருமே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மா எல்லாத்தையுமே வந்து போலீஸ்காரங்க வந்து அனுப்பி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபி ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.